V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளன, அதிபர் ட்ரம்ப். ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகள், இராணுவ தளவாடங்கள் ஆகியவற்றின் மீது கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதியன்று ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டது. இரு நாடுகளுக்கும் இடையில் போர் தொடங்கிய நிலையில் ஈரான் உடனடியாக அதன் தாக்குதல்களை நிறுத்த வேண்டுமென அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். இந்நிலையில் பரம எதிரிகளான அறியப்படும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான போரானது பனிரெண்டாவது நாளை எட்டியதுடன் இன்று ஜூன் இருபத்தி நாலாம் தேதி காலை அதிபர் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இருப்பினும் இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தத்தை ஏற்பதாக அறிவித்தார். போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இரண்டரை மணி நேரம் கழித்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு ஈரான் மறுப்பு தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து நெதர்லாந்தில் நடைபெறும் நாட்டோ மாநாட்டுக்கு செல்லும் முன்னர் வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளருடன் பத்திரிகையாளர்களுடன் பேசிய அதிபர் ட்ரம்ப் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், அவர்கள் ஈரான் போர் நிறுத்தத்தை மீறினார்கள், ஆனால் இஸ்ரேலும் மீறியது என்று குறிப்பிட்ட அவர், இஸ்ரேல் மீது எனக்கு மகிழ்ச்சி இல்லை என தனது ஏமாற்றத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।